Welcome to Mani talkies. Rajaputhiran இது வந்து இந்த மாதம் 30ஆம் தேதி வெளியாக போகிற திரைப்படம். பிரபு சார் அப்புறம் வந்து வெற்றி நடித்த திரைப்படம். தயாரிப்பாளர் வந்துட்டு புது அந்த படம் தான் ஃபஸ்ட்டு படமாக பண்ணுறாங்க. டைரக்டர் வந்துட்டு மகாகந்தன் சொல்லிட்டு புதுமுக இயக்குனர். அவர் வந்துக்கிட்டு ஒரு கான்ஸ்டபிளாக வேலை பார்த்து அந்த வேலையை ரிசைன் பண்ணி இந்த டைரக்டர் அறிமுகமாகறாரு. அவர் வந்து வசந்த் சார்கிட்ட அப்புறம் வந்துட்டு நந்தா பெரியசாமிகிட்டலாம் வேலை செஞ்ச அனுபவம் இருக்குது. அதே மாதிரி அந்த படம் ஒரு படம் இறைவான ஒரு படத்தில் வர ஹீரோ வர நடிச்சிட்ருக்காரு. நேற்று வந்து ஆடியோ லான்ச்சை பார்க்கும்போது ஒரு நல்ல விஷயங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இது வரைக்கும் கேட்காத விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால உங்கள்கிட்ட அதை ஷேர் பண்ணியிருக்காங்க தான் இந்த காணொலி. மெயினாக வந்து அந்த பிரபு சாரை பற்றி சொல்லணும். அவர் வந்து ஒரு 74 இயக்குனருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாருங்கிற விஷயத்தையே நேற்று தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 10 இயக்குனர் வந்து எனக்கு தெரியும். பி வாசு வந்து என் தங்கச்சி படித்தவங்கிற படத்தில் மூலியமாக அறிமுகமானார். பி வாசுவும் அப்புறம் வந்து நம்ம சந்தான பாரதியும் சேர்ந்து ஏற்கனவே பன்னீர் புஷ்பங்கள்னு ஒரு படம் வந்து பண்ணியிருந்தாலும் தனித்தனியாக வந்து பண்ண வந்துட்டு பி வாசு வந்து என் தங்கச்சி படித்த அந்த படம் தான். அதுக்கப்புறம் வந்து இவர்கள் வருங்கால தூண்கள்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்துட்டு வெங்கட்னு சொல்லி ஒருத்தர் அறிமுகப்படுத்திருக்காப்புல. அப்புறம் அறுவடை நாளில் வந்து ஜிஎம் குமார் அறிமுகப்படுத்தியிருக்காரு. தாலாட்டு கேட்கும் அந்த படத்தில் வந்து ராஜ்கபூர் அறிமுகப்படுத்திருக்காப்புல. அப்புறம் தர்மசீலனுங்கிற படத்தில் வந்துட்டு சிறுமுகை ரவி, செய்யார் ரவின்னு நினைக்கிறேன், செய்யார் ரவி. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த நாளெல்லாம் பௌர்ணமிங்கிற படத்தை வந்து தான் சிறுமுகை ரவி. இப்படி எனக்கு தெரிஞ்சது வந்துட்டு இந்த சில படங்கள் மட்டும்தான். இது தெரியாத விஷயம் நிறைய படம் வந்து வாய்ப்பு கொடுத்தது வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் மட்டும் சொல்லலை, அதை தயாரிப்பாளர் வந்து சிவாவும் வந்துட்டு இந்த விஷயத்த சொன்னார். வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு சொன்ன விஷயம் என்னென்னா, பிரபு சாருடைய அந்த குணத்துக்காகவே அந்த நிகழ்ச்சிக்கு வந்ததாக சொன்னதாக ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதே மாதிரி பாண்டியராஜன் வந்துட்டு கன்னிராசி படத்து மூலயமா அவரும் வந்து பிரபு சார் தான் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அவர் இல்லைன்னா வந்துட்டு நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பாண்டியராஜன் சொன்னதை வந்து ஒரு நிகழ்ச்சியாக இருந்துச்சு உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு மனிதன் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுக்கு வந்து வாழ்க்கையை கொடுத்துருக்கா அப்படிங்கிறத வந்துட்டு அந்த பிரபு அந்த நேற்று நிகழ்ச்சி மூலயமா அந்த ஃபங்க்ஷன் மூலயமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி அந்த படம் வந்துட்டு ஒரு பாட்டு எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மே 30ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இது ஒரு இந்த செட்டியில் ஓடாட்டியும் சவுத்தில் வந்து நல்லா போகுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா லாங் கேப்பில் வந்துட்டு அந்த பிரபு சார் வந்து படத்தில் நடிக்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியை பற்றி தனஞ்சயன் சார் சொன்ன ஒரு விஷயம். அது வந்துட்டு டோட்டலி வந்து வேர்ல்டு வைடு வந்துட்டு 75 கோடி வந்து வசூல் பண்ணியிருக்கான். இதை காட்டியும் பெரிய விஷயம்னா ஃபாரினில் மட்டும் ஓவர்சீஸில் இது மட்டும் வசூல் பண்ண மட்டும் 15 கோடி. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் அது. ஏன்னா ஒரு நல்ல படம் வந்துக்கிட்டு ஜனங்களை வந்து போய் ஒரு நல்ல படமாக இருந்தால் ஃபேமிலியாக போய் அந்த படம் பார்ப்பாங்கங்கிறதுக்கு இந்த படம் உதாரணமாக சொல்லலாம். ஒரு குறைந்த முதலீட்டில் வந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய சாதனையை வந்து இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து பண்ணியிருக்கு. எத்தனையோ 300 கோடி 400 கோடி பண்ணிக்கிட்டு அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 கோடி லாஸாக லாபம் பெறதுக்கு இல்லாட்டி நட்டமாக இருக்குது. இந்த மாதிரி சிறு முதலீட்டில் வந்துக்கிட்டு ஒரு அருமையான கதை பண்ணால் ஜெயிக்கலாங்கிறதுக்கு இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை வந்துட்டு ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். இந்த படம் வந்து 30ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, அவசியம் போய் பாருங்கள். அது என்னென்னு இந்த பிரபு சாரை பற்றி அடிக்கடி சொல்கிறது வந்து உங்களுக்கே ஒரு மாதிரி ஆகும். பட் வந்து அந்தளவுக்கு வந்து அந்த மேடையில் வந்துட்டு அவர் வந்து எல்லாருக்கும் கொடுத்த மரியாதை, அந்த காய்ச்சலோடு வந்து அந்த ஃபங்க்ஷன்லாம் கலந்துக்கிட்டு போன விஷயம், மற்ற எல்லாருமே வந்துட்டு அவரை வந்துட்டு பாராட்டி பேசின விஷயம்லாம் வந்துட்டு ரொம்ப வந்து ஒரு ஒரு மனிதர் எப்படி வாழணுங்கிறதுக்கு வந்துட்டு சினிமாவில் வந்துட்டு எல்லாரு கூடயும் நல்லவராக இருக்கிறது வந்து ரொம்ப அரிதான விஷயம். ஆனால் வந்து இவர் பிரபு சார் வந்து எல்லார்ட்டையும் ஒரு பண்புள்ள மனிதராக, ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்திருக்காருங்கிறதுக்கு அந்த நேற்று ஒரு நிகழ்ந்த அந்த இசை வெளியீட்டு விழாவே ஒரு சாட்சியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பதிவில் வந்துட்டு வேறு திரை விமர்சனத்தை பற்றி பேசுகிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.